ஹாய் ராதாக்கா, இருக்கீங்களா? ரவியண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
அந்த 8 பேரு வெளியே நின்று பாக்குறவங்க உள்ள வர வேண்டியதானே. Thank you. Muthu Muthu hi. நானே Muthu Muthu. Hi Muthu sister வாங்க. முத்து சிஸ்டர் வாங்க. மாலை வணக்கம். Fine sister fine. நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கிறேன். முத்து சிஸ்டர் நீங்க என்ன ஊரு? ஐயோ ஐடி மாத்திட்டு வந்திருக்கீங்களா இல்ல நம்ம முத்து சிஸ்டரா என்னன்னு தெரியலையே. யார் ஹார்ட் அடிக்கிறது? ஹார்ட் அடிக்கிறது யாரு? தொலைவிலே அவன் முகம் பார்த்து முத்து சிஸ்டர் பேச மாட்டீங்களா? அவ்வளவுதானா, ஓடிட்டீங்களா? இந்த 18 19.
முக்கிய വ്യക്தி வெளியே நின்று பார்த்தது போதும், உள்ள வாங்க. அடுத்ததா 21. சரி சரி, உங்களை கவுண்டிங் பண்ணிட்டே இருக்கலாம். இப்பயும் வரமாட்டீங்க. கண்ணா கண்ணா உன்னை யார் அழைச்சாரு? 23 பேர் பார்க்குறீங்க. சரி சரி, அப்படியே பார்த்துட்டே இருங்க. கடைசி வரையும் இவ்வளோ பேர் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 23, 24, 25 அப்படின்ட்டு ஏறிக்கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். பாத்தியா மேகலா, உன் சவுண்டு கேட்ட உடனே எங்க தலைக்கு எவ்வளோ தில்லு பாத்தியா? பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கு. டவுசர் பாண்டியா நீங்க? எஸ் ஸ்ரீதர் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? லாது வந்துட்டே, எப்படி இருக்க? ஓகே. ஹாய் சந்தனகுமார் அண்ணா, வாங்க. ஓஹோ ஓஹோ, என்ன லைவுக்குள்ள சந்திரமுகி எதுவும் வந்துருச்சா? சவுண்டு மட்டும்தான். சந்திரமுகி அங்க படுத்திருக்குது பாருங்க. படுத்திருக்கா இல்லையா? தெரியவில்லையா? Okay okay okay. நான் நல்லா இருக்கிறேன், நீ எப்படி இருக்க? சாப்பிட்டு. இடுப்பு வலிக்குது. நானா என்ன சொல்லி பாடுவேன், நீ மன்னவனின் மனம் குளிர என்ன சொல்லி. நண்பர்களே, வந்த அனைவரும் லைக் போடுங்கள். லைக் லைக் போடுங்கள்.
ராதா அவர்களே இரவு வணக்கம். மேகலா முகத்தையே காணோம், எங்க போன? இங்க பாரு, கீழே படுத்திருக்கேன் பார். ஏன்னா கீழே ஒரு ரவுண்டா ஒரு இது இருக்கு பாரு, அதுல படுத்திருக்கேன். இது திரும்ப எடுக்க தெரியல, அதனாலதான் அப்படியே விட்டுட்டேன். ஏதோ நினைக்கிறேன், ஏதோ ஏதோ நினைக்கிறேன். வயிறு வலிக்குது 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 வலிக்குது. கடவுளே, 11 பேர் பாக்குறீங்க. Hi Megala sister, good evening. எனக்கு நோட்டிபிகேஷன் வரல. ஓ அப்படியா, தெரியலையே சிஸ்டர் என்ன ஆச்சுன்னு. ஸ்க்ரீன் ஃபுல்லா வர மாதிரி போட்டோ எல்லாத்தையும் தெரியும். இந்த மாதிரி சின்னதா போட்டா சில பேருக்கு தெரியும். எனக்கு இது எப்படி எடுக்க தெரியல அக்கா, இது எப்படி எடுக்கணும்னு தெரியல. ஓகேவா? அதனாலதான் வச்சது வச்சுட்டேன், ஆனா எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ராதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? அந்த 7 பேர்ல ஒருத்தர் மட்டும் உள்ள வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் உள்ள கூப்பிடலாம். அடுத்தது 13 பேர் பாக்குறீங்க, பரவாயில்லையே, டபுள் ஆயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இது திரும்ப போய் எப்படி போய் இது பண்றதுன்னு தெரியலையே, இல்லைன்னா நான் வெளியில போயிட்டு வருவேன். அப்படியே பேக் கொடுத்து பாருங்க மேகலா, இல்லைன்னா கீழே ஐயோ பேக் கொடுத்தா போயிடுச்சுன்னா என்ன பண்றது அக்கா?
ம்.